வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
அஹ்மது நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபதுலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். ஸதகல்லாஹுல் அலீம். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அவுலியா அல்லாஹ் இதா ருஉ துக்கிரல்லாஹ் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். முதலில் நாம் இறைநேசர் என்றால் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இறைநேசர் என்றால் வெறும் கராமத் மட்டும் செய்வ செய்பவர்கள் வலிமார்கள் அல்ல. அல்லாஹ் தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னுடைய லட்சியத்தையும் அல்லாஹ்வுடைய ஃபீ சபீலில்லா அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வார்கள். அவர்களை தான் நாம் இறைநேசர் என்று சொல்வோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இஸ்ஹத் ஃபி துன்யா, துன்யாவை விட்டு ப- பற்றற்றவனாக இரு, யுஹிப்புக்கல்லாஹ், அல்லாஹ் உன்னை பிரியப்படுவான். வைஸ்ஹத் ஃபீமா இந்த நாஸ், மக்களிடத்தை மக்களிடத்தில் விட்டு தேவையற்றவனாக இரு, முஹிப்புக்கன் நாஸ், மக்கள் உன்னை பிரியப்படுவார்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். இந்த ஹதீஸ் ரவாஹு திர்மிதி வ இப்னு மாஜா. இந்த ஹதீஸின்படி யார் வாழ்கிறார்களோ அவர்களை தான் நாம் இறைநேசர் என்று சொல்வோம். இப்படியாக பார்த்தால் நாம் இறைநேசர்களை மூன்று கேட்டகரியாக நாம் பிரிக்கலாம். முதலாவது வகை, அல்லாஹ் தாலா பிறக்கும் பொழுதே அவர்களை இறைநேசராக தேர்ந்தெடுத்துக் கொள்வான். அப்படியாக பிறந்தவர்கள் தான் முஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸ் அல்லாஹ் சிரோல் அசீஸ் அண்ணாவர்கள். பிறக்கும் பொழுதே அல்லாஹ் தாலா அவர்களை வழியாக தேர்ந்தெடுத்துக் கொண்டான். இரண்டாவது கேட்டகரியாக நாம் பார்த்தோமேயானால், அல்லாஹ் அவர்கள் மீது பிரியம் வைத்து தன்னுடைய வழியாக இறைநேசராக தேர்ந்தெடுத்துக் கொள்வது. அப்படியாக ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை மதித்ததின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவர்களை இறைநேசராக தன்னுடைய வழியாக ஏற்றுக்கொண்டான். மூன்றாவது கேட்டகரி, இவர்கள் அல்லாஹ் மீது வைத்திருக்கும் பிரியத்தின் காரணமாக இறைநேசராக அல்லாஹ் தன்னுடைய வழியாக ஏற்றுக்கொள்வது. இப்படி பா இந்த வகை இந்த இதற்கு உதாரணமாக பார்த்தோமேயானால் இக்காலத்து சேகுமார்கள், எத்தனையோ சேகுமார்கள் அல்லாஹ்வை பிரியப்பட்டதின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவர்களை இறைநேசராக ஏற்று ஏற்றுக்கொண்டான். ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் திரு பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிறிய வயதாக இருந்த பொழுது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சமைப்பதற்காக விறகுகளை வைக்கின்ற பொழுது முதலில் பெரிய விறகுகளை வைத்துவிட்டு பிறகு அதற்கு கீழ் சிறிய கொள்ளியை வைப்பார்கள். அப்போதான் தீ நன்றாக எரியும். இதை பார்த்த ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்த்து அழுகிறார்கள். ஃபா அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஏன் அழுகிறாய் ஹுசைனே என்பதாக கேட்டபொழுது அவர்கள் சொன்னார்கள், இதே போன்றுதானே அல்லாஹ் தஆலா நரகத்தில் போடும் பொழுது முதலில் பெரியவர்களை போட்டுவிட்டு எங்களை போன்ற சிறுவர்களை போடுவான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பேரர் அவர்கள் அழுதார்கள் என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே.
ஹஜரத் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தாயார் திருமணம் ஆவதற்கு முன்பு ஹிஃப்ல ஓதியிருந்தார்கள். அப்பொழுது பதினாலு ஜுசு ஹிஃப்ஸு செய்து முடித்துவிட்டு அவர்களை திருமணம் முடித்து விடுகிறார்கள். பிறகு ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறக்கிறார்கள். அவர்கள் பிறந்த பிறகு எப்பொழுதும் அவர்கள் காலையில் வேலை தொடங்குவதற்கு முன்பு அவருடைய தாயார் எப்பொழுதும் தன்னுடைய மகனை மடியில் படுக்க வைத்து பதினாலு ஜுசு ஓதாமல் எந்த வேலையும் தொடங்குவதில்லை. இதே போன்று அவர்கள் இதே வழக்கமாக வைத்திருந்தார்கள். பிறகு ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை மதரசாவுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்பொழுது அவர்களுடைய உஸ்தாத் அலிஃப்லாம் மீம் என்பதாக தான் ஆரம்பித்தார்கள். அவர்கள் ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அலிஃப்லாம் மீம்லிருந்து ஆரம்பித்து உபமா பதினாலாம் ஜுசு கடைசி இறுதி வரை ஓதினார்கள். இதை பார்த்த உஸ்தாத் ஆச்சரியப்பட்டு, இதுக்கு முன்பு நீ ஏற்கனவே ஓதியிருக்கிறாயா, அலிஃப் பாத்தா கூட உனக்கு தெரியாதே, நீ எப்படி ஓதினா என்பதாக கேட்டார்கள். அதற்கு ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், என்னுடைய தாய் எப்பொழுதும் என்னை மடியில் படுக்க வைத்து காலையில் பதினாலு ஜுசு ஓதாமல் எந்த வேலையும் பார்க்க மாட்டார்கள் என்பதாக சொல்லி காட்டினார்கள். அது ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய மாமா சிர்ரி சக்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களும் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய இறை நேசராக இருந்தார்கள். அவர்கள் எப்பொழுதும் சதா திக்ரிலே இருப்பார்கள். ஒரு முறை அவர் திக்ர் செய்து கொண்டிருந்த பொழுது ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சிறிய வயது, அப்பொழுது முன்பே விளையாண்டு விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்களை அழைத்து பக்கத்தில் அமர வைத்து திக்ர் செய்ய சொல்கிறார்கள். அவர்கள் மற்ற பிள்ளைகளை போன்று விளையாட்டுத்தனமாக செய்கிறார்கள். சிறிது நேரத்துக்கு அப்புறம் அல்லாஹ் மீது மிகவும் இஸ்கு கொண்டு எதை பார்த்தாலும் அல்லாஹ் அல்லாஹ் என்பதாக சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அப்பொழுது அவருடைய தாயார் சுய தேவையை ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய சுய தேவையை கழிக்க சொல்கிறாங்க. அப்போது அவளை கூச்சப்படுறாங்க, அல்லாஹ் பார்க்குறானே, நான் எப்படி நான் சிறு என்னோட சுய தேவையை கழிப்பது என்பதாக. பிறகு அவருடைய தாயார் துணியை வைத்து மறைத்ததற்கு பிறகுதான் அவர்கள் சிறுநீர் கழித்தார்கள். இதை வைத்து நம்மளுக்கு தெரிகிறது, சிறு வயதிலேயே நம் குழந்தைகளுக்கு இறை ஞானத்தை அவர்கள் இறை போதனையை புகட்டியதன் காரணமாகத்தான் அவர்கள் பிற்காலத்தில் இறை நேசராக அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய வலியாக ஆனார்கள். நண்பர்களே, ஹஜரத் ஃபரீதுத்தீன் கஞ்சஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிறிய வயது, ஏழு வயது ஆன பொழுது அவருடைய தாயார் தொழுவதற்காக ஏவுகிறார்கள். அப்பொழுது அவர்கள் கேட்டார்கள், நான் தொழுதால் அல்லாஹ் எனக்கு என்ன தருவான் என்பதாக கேட்கிறார்கள். அப்பொழுது ஃபரீதுன் கஞ்சஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு சர்க்கரை என்றால் மிகவும் பிடித்தது. அப்போ அவர் தாயார் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா உனக்கு சர்க்கரை தருவான் என்பதாக சொன்னவுடன் அவர் சந்தோஷத்துடன் ஒழு செய்ய போகிறாங்க. அப்பொழுது அவருடைய தாயார் சிறிய பையில சர்க்கரையை வைத்து அவர் முசல்லாக்கில் வைத்து விடுகிறார்கள். பிறகு அவர்கள் தொழுது முடித்துவிட்டு தன்னுடைய தாயாரிடத்தில் கேட்கிறார்கள், எங்கே சர்க்கரை என்பதா? அப்பொழுது அவர் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டுவிட்டு முசல்லாக்கில் பார் என்பதாக சொன்னவுடன் அவர்களும் துவா கேட்டுவிட்டு முசல்லாக்கில் பார்க்கிறார்கள். அவர்கள் சொன்னது போன்றே சர்க்கரை இருந்தது. இதே போன்று சில நாட்கள் போகிறது. அப்பொழுது அவருடைய தாய் வெளியே சென்று விடுகிறார்கள். அப்பொழுது ஃபரீது கஞ்சஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொழ ஆரம்பித்து விட்டார்கள். பிறகு அவருடைய தாயார் வந்து பார்க்கிறார்கள், ஆஹா, நம்முடைய மகன் தொழ ஆரம்பித்து விட்டானே, இனிமேல் நாம் போய் வைத்தால் நாம் தான் வைக்கிறோம் என்பதாக அவன் ஏமாற்றி விடுவான் என்பதாக அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துவா கேட்கிறார்கள். துவா கேட்டுட்டு வந்து பார்க்குறாங்க. அதே போன்று ஃபரீது கஞ்சஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் தொழுது விட்டு முசல்லாக்கில் பார்க்கிறார்கள். அந்த முசல்லா அளவுக்கு சர்க்கரை இருந்ததாக வரலாறு கூறுகிறது.
ஹஜ்ரத் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசுல்லா சிரோல் அசீஸ் அவர்கள் சிறிய வயதாக இருந்த பொழுது படிப்பதற்காக பக்தாத் சென்று படிப்பதற்காக ஆசைப்பட்டு தன் அம்மாவிடம், தனது தாயாரிடம் போய் அனுமதி கேட்கிறார்கள். அவருடைய தாயாரும் சரி என்பதாக அவர் தேவையான பொருட்கள்லாம் வைத்துவிட்டு அவர் சில திரகத்தை அவருடைய சோ ஷோல்டர் பை ஷோல்டர் கை கீழே வைத்து தைத்து விடுகிறார்கள். அப்பொழுது ஒரு வியாபார பக்தாத் செல்லும் ஒரு வியாபார கூட்டத்துடன் இவர்களை இவர்களையும் சேர்த்து அனுப்பி வை அனுப்பிவிடுகிறார்கள். போய் கொண்டிருக்கும் பொழுது வழிப்பறி கொள்ளையர்கள் இவர்கள் எல்லாம் வியாபார கூட்டத்தை எல்லாத்தையும் பிடித்து என்னென்ன பொருட்கள் இருக்கிறதோ அதெல்லாம் அபகரித்துக் கொள்கிறார்கள். பிறகு மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களிடத்துல வந்து உன்னிடத்தில் என்னென்ன இருக்கிறது என்பதாக கேட்டவுடன், என்னிடத்தில் காசு இருக்கிறது, எங்கே இருக்கிறது என்பதாக திருட்டு கூட்டம் கேட்ட பொழுது அவர் சொ உண்மையை தான் சொன்னார். இதோ இந்த சட்டப்பை கீழே இருக்கிறது என்பதாக சொன்னவுடன் அவரும் பார்க்குறாங்க, அதே மாதிரி இருக்குது. ஏன் தம்பி நீ உள்ளே வச்சு தைத்திருக்க, நீ நினச்சா பொய் சொல்லியிருக்கலாம், ஏன் உண்மையை சொன்ன என்பதாக கேட்பலாம் சொன்னாங்க. என் தாயை காரணத்தை கொண்டு பொய் சொல்லக்கூடாது என்பதாக சொன்னார்கள் என்பதாக சொன்னார்கள் என்று சொன்னவுடன் திருட்டு கூட்டம் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கதசுல்லா அவருடைய கையை பிடித்து இஸ்லாம் இஸ்லாத்துக்கு வந்தது. மொத்த கூட்டம் இஸ்லாத்திற்கு வந்தது என்பதாக வரலாறு. ஆகவே நாமும் இதே போன்று இளம் வயதில் அல்லாஹ்வுடைய அதே மாதிரி கியாமத்து நாளில் அல் அல்லாஹ் தஆலா ஒரு மூன்று கேள்வி மூன்று கேள்வியில் ஒரு கேள்வி கேட்பான், உன்னுடைய இளமை வயதை நீ எப்படி செலவு செய்தாய் என்பதாக. அப்பொழுது அப்பொழுது நாம் இப்போ இறை நாம் இப்போ இறை போதனையை நாம் கற்று அதன்படி நாம் அமல் செய்தோமே ஆனால் நாம் தைரியமாக கியாமத்து நாளில் போய் அல்லாஹ்விடத்தில் நாம் சொல்லலாம், நான் உன்னுடைய வழியில் தான் நான் செலவு செய்தேன் என்பதாக. ஆகவே வல்லவன் அல்லாஹ் உன்னையும் உங்களையும் என்னையும் அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.